இன்றைக்கி சிம்பிள் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுக்கோங்க. மூணு தக்காளியை நல்லா கையிலேயே மசிச்சு அதில் ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு மிக்சியில் அரைச்சி அந்த பொடியும் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய பூண்டை நல்லா தட்டி, அரைக்கக்கூடாது, தட்டியே அதில் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ரெ ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு நாலு வரமிளகா போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த புளி கரைசலை அதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒன்றரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. சிம்லேயே வைங்க. இந்த மாதிரி நுரை வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க, கொதிக்க விடாதீங்க.